கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானம் என்று வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், அந்த இடத்திலிருந்து, அந்த சூழ்நிலையிலிருந்து நாம் செய்கிற ஜெபங்கள், அதை தேவன் அங்கீகரிக்கிறார். தேவன் அதற்கு உடனே பதிலை தருகிறார். பிரியமானவர்களே, கர்த்தரால மிகவும் உயர்த்தப்பட்ட ஒரு மனுஷன், கர்த்தரால மிகவும் பயன்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன், கர்த்தரால மிகவும் கனப்படுத்தப்பட்ட ஒரு மனுஷன். ஆனால் ஒரு கட்டத்துல அந்த மனுஷன் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனார், தூரமாய் போனார், ஆண்டவரை மறுதலித்து போனார். அதன் விளைவாக அவர் அநேகம் தோல்விகளை சந்தித்தார், பெரிய இழப்புகளை சந்தித்தார், அவமானங்களை அவர் சந்தித்தார், நெருக்கடிகளை அவர் சந்தித்தார். ஒரு காலத்திலையும் தோல்வியையோ நெருக்கடியையோ சந்திக்காத ஒரு மனுஷன் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போன போது தோல்விகளை அதிகமாய் சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அப்படி அவமானங்கள், தோல்விகள், இழப்புகள், நஷ்டங்கள் உண்டான போது அவர் ஒரு காரியம் செய்தார். அந்த இழப்பின் காலத்தில், அந்த சூழ்நிலையில் தயக்கம் இல்லாமல், கூச்சமில்லாமல் ஆண்டவரிடத்துல அவர் உருக்கமாய் ஜெபித்தார். பிரியமானவர்களே, நம்ம எல்லாம் சில நேரங்கள்ல குற்ற உணர்வினாலே ஜெபிப்பதற்கு முடியாமல் தவிக்கிறோம். ஏதோ ஒரு குற்ற உணர்வு மனசுல அடிக்கடி வந்து போவதினாலே தேவனிடத்துல சில காரியங்களை கேட்டு பெற்றுக்கொள்ள நமக்குள்ள தயக்கம் தடையாயிருக்கிறது. ஆனால் தேவனாலே நன்றாக பயன்படுத்தப்பட்ட மனுஷன் பின்வாங்கி போனதினாலே ஏற்பட்ட இழப்புகளை சகித்து கொள்ள முடியாத போது அவர் ஆண்டவரிடத்துல எந்த ஒரு வித கூச்சமும் இல்லாம, தயக்கமும் இல்லாம ஒரு விண்ணப்பத்தை உருக்கமாய் சொல்லி ஜெபித்தார். அதாவது நீதி தலைவர்கள் 16ஆம் அதிகாரம் அதுல 28வது இறை வார்த்தையில் சிம்சோன் ஆண்டவரை நோக்கி, என் தலைவராகிய ஆண்டவரே, இந்த முறை மட்டும் என்னை நினைவு கூரும், எனக்கு ஆற்றல் அளியும், என் கடவுளே, என் இரு கண்களுக்கு ஈடாக பெலிஸ்தியர் மீது ஒரே தாக்குதலால் வஞ்சம் தீர்க்க செய்யும் என்று மன்றாடினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் இதுவரைக்கும் சொல்லி வந்தது சிம்சோனை குறித்து, சிம்சோனுடைய ஆற்றலை குறித்து, அவன் செய்த சகல யுத்தங்களை குறித்து நீதி தலைவர்கள் 13, 14 அதிகாரங்களிலே வாசிக்கலாம். 16ஆம் அதிகாரத்துல தான் கண்கள் பிடுங்கப்பட்டு, கைகள் சங்கிலினாலே கட்டப்பட்டு, மாவரைக்கிற இடத்துல அவரை மாவரைக்க வைத்து செக்கிழுத்து அவமானப்படுத்தினார்கள். அது போதாதென்று சொல்லி 3000 ஆண்களும் பெண்களும் கூடியிருக்கிற ஒரு மண்டபத்துல ஜனங்கள் மத்தியில கொண்டு வந்து சிம்சோனை வேடிக்கை காட்ட பண்ணினார்கள். துக்கம் ஒரு பக்கம், அவமானம் இன்னொரு பக்கம், வெட்கத்தோடு கூட நிற்கிறான். அந்த இடத்துல, அந்த சூழ்நிலையில அவன் ஆண்டவரை நோக்கி மன்றாடினான். ஆண்டவருடைய பெரிதான கிருபை அவன் மீது மறுபடியும் இறங்கினது. பிரியமானவர்களே, அவன் அருகில் நின்றவர்களிடத்திலே விசாரித்தான், இந்த கட்டிடத்தை தாங்கி கொண்டிருக்கிற தூண்கள் நடுவிலே என்னை கொண்டு போய் விடுங்கள் என்று. அப்படியே விட்டபோது அவன் 2 தூண்களுக்கு நடுவில் இருந்து கொண்டு தூண்களை சாய்த்தான். அங்க மண்டபத்தில் இருந்த ஆண்களும் பெண்களும் அத்தனை பேரும் மாண்டு போனார்கள். அந்த கூட்டத்துல சிம்சோனும் மாண்டு போனான். பிரியமானவர்களே, நெருக்கப்பட்ட ஒரு இடத்தில் இருந்து கொண்டு, அவமானத்தை சந்திக்கிற ஒரு இடத்தில் இருந்து கொண்டு தேவனை நோக்கி மன்றாடின போது தேவன் அவனுடைய வேண்டுதல்களை கேட்டார். அவன் பின்வாங்கி போனவன், அவன் மறுதலித்தவன், அவன் தேவனை விட்டு தூரமாய் போனவன் என்று சொல்லி ஆண்டவர் அவனுடைய மன்றாட்டை கேட்காமல் இருக்கவில்லை.
அப்படி தூரமாய் போனவனுடைய மன்றாட்டையும் ஆண்டவர் கேட்டு அவனுக்கு அற்புதம் செய்தார். வேதத்துல அநேகந்தரம் கொள்ளையடித்ததினாலே கள்ளனாய் காணப்பட்ட ஒரு மனுஷனை கொண்டு வந்து இயேசுவுடைய அருகிலே சிலுவையிலே பிரியமானவர்களை அறைந்தார்கள். இன்னும் ஒருவனை இன்னொரு பக்கம் அறைந்தார்கள். ரெண்டு பேரும் ஆரம்பத்தில் இயேசுவை தூஷித்தார்கள். ஆனாலும் ஒருவன் அதற்கு பிறகு தேவனை தூஷிப்பதற்கு நான் அவ்வளவு நீதிமான் ஒன்றும் கிடையாது, அக்கிரமம் செய்துதானே நான் இந்த சிலுவை வேதனையை, சிலுவை தண்டனையை அனுபவிக்கிறேன், அவரோ ஒரு குற்றம் அறியாதவராயிற்று என்று சொல்லி தன்னோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்வனை கடிந்து கொண்டு இயேசுவை பார்த்து லூக்கா 23ஆம் அதிகாரம் 42வது வசனத்துல, ஆண்டவரே, நீர் அரசுரிமையோடு வரும்போது என்னையும் நினைவு கூரும் என்று மன்றாடின போது, இன்றே நீ என்னோடு கூட வான் வீட்டில் இருப்பாய் என்று ஆண்டவர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். நம்ம தான் இந்த உலகத்துல நம்மிடத்துல உதவி கேட்கிறவர்களை ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி திருப்பி அனுப்புகிறோம். அல்லது அவர்கள் செய்த குற்றங்களை, அக்கிரமங்களை, தப்பிதத்தை எடுத்து சொல்லி, இப்படி நடக்கிற உனக்கா நான் உதவி செய்ய வேண்டும், இப்படி தீமை செய்யக்கூடிய உனக்கா நான் நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்போம். ஆனால் ஆண்டவர் இயேசு அவனுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவராக தம்மை வெளிப்படுத்துகிறார். சிம்சோனானாலும் சரி, சிலுவையில் அறையப்பட்ட கள்வனானாலும் சரி, அவருடைய தப்பிதங்களினாலே அந்த தண்டனை அனுபவிக்கிறார்கள் என்றாலும் கூட அவங்க கடைசி நேர ஜெபம் விலையேற பெற்றதாய் தேவ சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இந்த சம்பவங்களிலிருந்து நாம் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன பாடம் அப்படின்னா, நம்பிக்கையோடு தேவனிடத்துல வேண்டுதல் செய்யும் போது நம்முடைய வேண்டுதல்களை அவர் புறந்தள்ளாம அந்த வேண்டுதலுக்கு பதில் தந்து மனதுருகி அவர் அற்புதங்களை செய்கிறவர். நம்பிக்கையோடு ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னேன். எப்படி நம்பிக்கையோடு ஜெபிப்பதென்றால், நான் பாவம் செய்து கர்த்தரை மறுதலித்து வாழ்ந்தேன், ஆனாலும் என் மீது இறங்கி எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும் என்று ஜெபித்தால் அவர் அற்புதத்தை செய்வார் என்று விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாளில் உங்களுடைய ஜெபங்களும் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய ஜெபத்துக்குரிய பலன் உங்களுக்கு வரும். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஜெபம் பண்ணுவதில் தாமதம் பண்ணாதீங்க. ஜெபம் செய்யும்போது நம்பிக்கை இல்லாமல் ஜெபிக்காதீங்க. நம்பிக்கையோடு கூட ஜெபியுங்கள். உங்கள் நம்பிக்கை வீண் போகாதென்று நீதிமொழிகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயம் முடிவு உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு முடிவை எதிர்பார்த்து, ஒரு நன்மையை எதிர்பார்த்து, ஒரு உயர்வை எதிர்பார்த்து, ஒரு சமாதானத்தை எதிர்பார்த்து ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறவர்களாக இருந்தா, நீங்கள் எதிர்பார்த்ததை கர்த்தர் தந்து உங்களை நடத்துவார் என்று முழு நிச்சயமாய் நம்புங்கள். உங்கள் ஜெபம் நிச்சயமாய் கேட்கப்படும். ஒப்புக் கொடுப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலையும் தேவ கரம் பலமாய் இறங்கும்படி நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அற்புதங்களை செய்து இவர்களை மகிழ பண்ணுவீராக. தேவைகளை சந்திங்க. நம்பிக்கை வீண் போகாதபடி எந்த நாட்டில இருந்து, எந்த சூழ்நிலையிலிருந்து உங்களிடத்திலே மன்றாடுகிறார்களோ, அதுல ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்கிறது போல அற்புதத்தை செய்து இவர்களை மகிழ பண்ணும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக நான் உங்களை நன்றியோடு துதிக்கிறேன். நன்றியோடு உங்களை ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே